நம்ம ஹியூஜ் அஸ்ட்ராலஜி சேனலில் ஹியூஜ் அஸ்ட்ராலஜி டாட் இன் வெப்சைட்டில் புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒவ்வொரு மாதமும் மூணு, பன்னிரெண்டு, இருபத்தொன்று, முப்பதாம் தேதிகளில் பிறந்த நபர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எல்லா எண்களையும் நீங்கள் மொத்தமாக டோட்டல் பண்ணீங்கன்னா, அதாவது இருபத்தொன்னாம் தேதி பிறந்திருந்தால் அதையும் டோ டோட்டல் பண்ணாலோ, இல்லை முப்பதாம் தேதி பிறந்திருந்தால் மூணு ப்ளஸ் ஜீரோ அதை டோட்டல் பண்ணால் வரக்கூடிய எண் மூணு. அப்போ இவங்க எல்லாருமே மூணு எண் அப்படிங்கிற கிரகத்தோட ஆதிக்கத்தின் கீழ் பிறந்தவங்க. மூணுங்கிற நம்பரை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. குருந்தான் பெரிய பணத்திற்கான ஒரு காரகர். குரு வந்து நல்லவர். குரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக பணம் நிறைய புழங்கக்கூடிய இடங்களையெல்லாம் குறிப்பார். டீச்சர்ஸை குறிப்பார். அப்புறம் ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து தேசத்துக்காக போராடக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா குருங்கிறது குறிப்பார். அப்போது இந்த மூணு எண்ணின் கீழ் பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தன்மைகள் பெற்றிருப்பாங்க. பொதுவாக நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் போய் எங்கேயாவது ஒரு பணம் எடுத்து எடுக்கும்போது அங்கே கேஷியராக இருக்கிறவங்க, ஒரு மேனேஜராக இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனேஜிங் போஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், கப்பல் படை, இந்த மாதிரி பெரிய பெரிய மிலிட்ரி சார்ந்த விஷயங்களில் தேசத்துக்காக போராடக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பொதுவாக அந்த மூணுங்கிற எண்ணின் கீழே தான் பிறந்திருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சா அந்த விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த எண்ணின் கீழ் பிறந்தவர்கள் வந்து யாரோ ஒருத்தங்களுக்கு கீழே வந்து ரொம்ப வருஷ காலம் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்காங்க. ஏதோ ஒரு கம்பெனிக்கு கீழே ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் மேனேஜ் மேனேஜர் அந்த மாதிரி போஸ்டிங்கில் ரொம்ப வருஷம் சின்சியராக வேலை செய்கிறாங்க. அப்போ இவங்க அதே மாதிரி அதிர்ஷ்டம்னு எடுத்துட்டாலும் நிறைய பணம் கட கட கடன்னு இவங்களுக்கு வர்றதில்லை பொதுவாகவே. அது ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறுபடும்னாலும் பொதுவாக அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கிற மாதிரி டக்குன்னு பணம் வர்றதில்லை. இவங்க உழைப்பு அந்த அளவுக்கு போடுறாங்க, எஃபர்ட் போடுறாங்க, அதுக்காக சின்சியராக வேலை செய்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களுக்கு பணமும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. அதாவது இவங்க உழைப்பு அவ்வளோ உழைச்சிருக்காங்க, அதுக்கான பணம், அதுக்கான அந்த சொகுசு அதைத்தான் அனுபவிக்கிறாங்க. இந்த ஆதிக்கம் வந்து நல்லபடியாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், புராணங்கள், இதிகாசங்கள், கடவுள் நம்பிக்கை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கோயிலுக்கு அடிக்கடி போகணும். தான் எப்படி மற்றவங்க சொல்கிறத கேட்குறோமோ அதே மாதிரி தனக்கு கீழே இருக்கிறவங்களும் தான் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற ஒரு குணத்தில் இருக்காங்க. ஆதிக்கம் வந்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, இல்லை நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன், நான் வந்து இப்போ இருக்கிற மாடர்னாக இருக்கக்கூடிய மாதிரி தான் இருப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வந்து வாழ்க்கையை வாழ்வேன், இவங்களை தான் விரும்புவேன், இப்படி தான் இருப்பேங்கிற மாதிரி அந்த குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போது இது வந்து இதை இந்த ரெண்டு விஷயத்தை வந்து ஆதிக்கம் தான் இது பண்ணுது. இந்த குருங்கிற ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் தனக்கு என்ன தோணுதோ, தான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக செய்யக்கூடிய நபர்களாக இருக்காங்க. ஆதிக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தன்னம்பிக்கை, அதில் வந்து தன்னம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் நினச்சதை தான் செய்வேங்கிற ஒரு தன்மையில் இருக்காங்க.
தன்னம்பிக்கை குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பெரியவங்க சொல்கிறத கேட்டுட்டு நான் இப்படி தான் நடந்துக்கிறேன், சரி அதுவே போதும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் இருக்காங்க. அதனால் அவங்க சொல் சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டோ, ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டோ ஒரு விஷயத்தை பண்ணியோ அதனால் பிற்காலத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு தியாகி மாதிரி ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அப்போ இவங்க பெரியவங்க சொல்கிறாங்கன்னு அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து ஒரு தியாகி மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதனால் ஒரு பெரிய அளவுக்கு பேரோ எதுவுமே கிடைக்காம அவங்க வாழ்க்கையை இது பண்ணிக்கிறாங்க. இந்த எண்ணின் கீழ் பிறந்தவர்களில் பொதுவாக பன்னெண்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அவங்க சிறு வயதிலேயே குடும்ப பாரத்தை ஏற்கக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அவங்க தந்தை வந்து பெரும்பாலும் சின்ன வயசுலேயே இறந்துடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து தாய் வந்து இறந்துடுறாங்க. இது பெரும்பாலான நபர்களுக்கு, எல்லாத்துக்கும் வரும்னு சொல்லலை. ஆனால் ஜாதகத்திலையும் உங்கள் ஒன்பதாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா இந்த சம்பவங்களை அது ஏதோ ஒரு வகையில் ஏற்படுத்தி கொடுக்குது. உதாரணம் எடுத்துட்டா ஒரு பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலயே அவங்க அப்பா இறந்து போயிட்டார். அதாவது ரொம்ப சின்ன வயசு, ஒரு மூ ஒரு மூணு வயசு அஞ்சு வயசு இருக்கிறதுக்குள்ளேயே அவங்க அப்பா இறந்துட்டார். இப்போ அந்த பொண்ணோட ஜாதகத்தில் ஒன்பதுல வந்து ராகு இருக்கு, கும்பலக்னம். அப்போது ஒரு ஜாதக அமைப்பும் பாதிக்கப்படும் போது அந்த பன்னெண்டாம் தேதி இல்லை இருபத் இருபத்தி ஒன்றாம் தேதி, சில சமயங்களில் இருபத்தொன்னாம் தேதிக்காரங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது. அப்போ பன்னெண்டாம் தேதி ஒரு இருபத்தொன்று அந்த மாதிரி தேதியில் இருக்கும்போது குருவோட தன்மை கம்மியாக இருக்கும்போது இந்த சம்பவங்களை ஏற்படுத்தி கொடுத்து சின்ன வயசுலேயே அப்பா இல்லை இல்லை அம்மா இல்லை சில பேருக்கு மட்டும் அப்படிங்கும்போது அந்த குடும்ப கஷ்டங்களை எல்லாம் கண்ணு முன்னாடி பார்த்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல்கள் ஏற்படுது. இந்த எண்களில் ஆண்கள்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பருமனான, அதாவது ஒரு மேனேஜர் போஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பருமனான ஒரு உடல் அமைப்பு இருக்கும். ரொம்ப வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப வருஷம் அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆடிட்டர் ஆஃபீஸில் கூட கணக்கு வழக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு எண் கீழ் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான். இவங்க தான் வந்து யாருக்காவது ஒரு கீழே வந்து ஒரு குமாஸ்தா அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதையெல்லாம் காரியதர்சி அவங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. மூணு எண் மூணு எண்ணில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மூணு எண்காரர்களை வந்து கல்யாணம் பண்ணுறது நல்ல ஒரு வாழ்க்கை ஓரளவுக்கு அமைப்பை வந்து கொடுக்கும். ஏன்னா இருவருக்கும் ஒரே சிந்தனையாக இருக்கும். இப்போது ஒரு வேற்று மத வேறு மதத்தில், அதாவது முஸ்லீமில் ஒரு பொண்ணு மூணு எண் ஆதிக்கத்தின் கீழ் பிறந்திருந்தால் கூட அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா மதத்துக்கு மு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், பெரியவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிற தன்மை வந்து அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தான் எப்படி அதே மாதிரி வளர்கிறோமோ அதே மாதிரி நம்ம குழந்தையும் வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். சில பேர் மூணு எண்ண பெரும்பாலும் மூணு எண்ண ஆதிக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த மேனேஜர் அந்த மாதிரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் ஏதோ ஒரு வகையில் தன்னோட ஓய்வு நேரங்களில் கூட கோயில் குளம்னு போகணும், நிறையா தெய்வங்களை வந்து போய் தரிசிக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையெல்லாம் இருக்கும். ஸ்வீட்டு இந்த மாதிரி ஸ்வீட்டை வந்து சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் தோல் சார்ந்த வியாதிகள் வந்து தான் ஏற்படுது.
இப்போ அது மட்டும்தான் இவங்களோட அந்த பிரச்சனைகள்ல ஒன்று. இதுலேயே செவ்வாய் குரு சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள்னு பார்த்தீங்கன்னா இயல்புலேயே நல்ல உடலமைப்பு, பானை மாதிரி ஒரு வயிறு, அப்புறம் நிறையா சொத்துக்கள் சேர்க்கை இதெல்லாமே இருக்குது. அது வந்து குருங்கிற கிரகம் வந்து நல்லா ஒரு வலிமை அடையுதுங்கிறது தான் அது காட்டுது. நான் சொன்ன தகவல்கள் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவில் காட்டக்கூடிய நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கோ காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒன்று ஜோதிடம் படிக்கலாம், இல்லை வந்து ஒரு ஜோதிட கன்சல்டேஷன் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை இன்னொரு தடவை சந்திக்கிறேன். நன்றி.